அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் காமராசரோட வரலாற்று சுருக்கத்தை தான் பார்க்க போகிறோம். முதலாவது பிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் பிறந்தார். பதினைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. பிறந்த இடம் ராமநாதபுரம் மாவட்டத்திலுள்ள விருதுப்பட்டி என்னும் ஊரில் பிறந்தார். தற்போது இந்த இடம் விருதுநகர் என்று அழைக்கப்படுகிறது. பெற்றோர் திரு குமாரசாமி, திருமதி சிவகாமி அம்மையார். பெற்றோர் திரு குமாரசாமி, திருமதி கு சிவகாமி அம்மையார். இயற்பெயர் காமாட்சி. இவருடைய இயற்பெயர் காமாட்சி. ஆசையாக இவரை அனைவரும் அழைத்த பெயர் ராஜா. மருவிய பெயர் காமராஜர் இல்லைன்னா காமராசர். இவருடைய அரசியல் குரு திரு சத்தியமூர்த்தி. அரசியல் குரு திரு சத்தியமூர்த்தி. இவர் காங்கிரஸில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்போது இவருடைய வயது பதினேழு. இவர் தமிழ்நாட்டிற்கு முதல்வராக பதவி வகித்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முறை இவர் மூன்று முறை முதல்வராக பதவி வகித்தார். இவருடைய இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் திங்கள் இரண்டாம் நாள் தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயதில் மரணம் அடைந்தார். அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு.
இவருக்கு பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசால் வழங்கப்பட்டது.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வரலாற்று சுருக்கம் பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை நீங்கள் உங்கள் பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டிகளை பயன்படுத்தி பரிசு வெல்லுங்க. கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.